சத்தமா இருக்கு, இவங்கெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னா ஒரு பார்க் இருந்ததுன்னா ஒரு அமைதியான இடத்துல போய் உக்காந்துக்கோங்க. அப்படி இல்லையா அந்த இயற்கையை ரசிங்க. உங்களுக்கு வந்து ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னாக்கா நான் அதை தான் ரசிப்பேன், கிடைக்காத பொருளை தான் நான் ரசிப்பேன் அப்படிங்கிறத அதை முதல்ல தூக்கி போடுங்க. ஒவ்வொன்றுமே இந்த உலகத்துல வந்து அந்த க அந்த என்னது தபு ஒரு படம், நான் சின்ன வயசுல பார்த்த படம், ஒவ்வொரு பொருளுமே வந்து அழகாகத்தான் இருக்கிறது அப்படின்னுட்டு சொல்லுவான். அந்த இவன் சொல்லுவான், அந்த ஒரு லெட்டர் எழுதி கொடுப்பான். நான் பார்க்கக்கூடிய இடங்கள் அது சரியா எனக்கு வரல, ஒவ்வொரு பொருட்களுமே வந்து அழகாகத்தான் இருக்கும் அப்படின்வாங்க. அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பொருட்களுமே அழகு. அதை வந்து ரசிக்கணும் அப்படின்னு நினைங்க. அதை ரசிச்சு ரசிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும். உயிரினங்கள் மேல வந்து அன்பு வைங்க, ஒரு செடி கொடி மேல அன்பு வைங்க, உங்க மைண்ட் வந்து அப்படியே டிப்ரெஷன் வந்து குறையும். Good afternoon, good afternoon, hi Basheer, எப்படி இருக்க? அந்த மாதிரி வந்து டிப்ரெஷன் வந்து நமக்கு வந்து குறையும். கண்டிப்பா நானே அனுபவப்பட்டிருக்கேன். மனிதர்கள்ட்ட போயிட்டு எப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை சால்வ் பண்ணி கொடுன்னா எவனுமே கொடுக்க மாட்டான். உண்மையாலுமே சொல்றேன், மனுஷன்ட்ட போயிட்டு எவன் பிரச்சனைக்குரியவனோ அவன் கிட்ட போயிட்டு இதை எல்லாமே சரி பண்ணி கொடு, நீ வந்து எனக்கு ஏத்த மாதிரி மாறிக்கோப்பா, எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பா அப்படின்னா எவனும் கேட்க மாட்டான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவன் கேட்கலங்கிறதே நமக்கு வந்து ஒரு பெரிய டிப்ரெஷனா இருக்கும். அந்த டிப்ரெஷன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையில வந்து நம்மளதான் கொண்டு போய் தள்ளும். அதனால நான் என்ன தெரியுமா சொல்றேன், ஒருத்தன் வந்து சொல்லி கேட்கல, ஒருத்தி சொல்லி கேட்கல அப்படின்னா அதை விட்டுருங்க, அதை கடந்து வந்துடணும். நம்ம கேட்கலன்னா அதை அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு நம்ம மனசு வந்து எங்க ரிலாக்ஸா இருக்கும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இன்னும் வந்து ஓவர் டிப்ரெஷன்ல போயிருவீங்க. மனசுக்கும் பிரச்சனை, உங்க உடலுக்கும் பிரச்சனைகள் வந்துரும். அதனால நான் என்ன சொல்றேன் தெரியுமா, உங்களுக்கு கன்னடா தெரியுமா? இல்ல கன்னடாலாம் தெரியாது, கன்னடா தெரியாது. டிப்ரெஷன்ல வந்து இருக்காதீங்க. நீங்க போங்க, நான் பார்க்கக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றும் அழகுதான் அப்படின்ட்டு சொல்லுவா. அந்த தபுவோட வாய்ஸ்ல வரும், புரியுதுங்களா? அந்த லெட்டரை வந்து அவ படிப்பா, அந்த மாதிரிதான். அதனால நீங்க வந்து ஒரு இயற்கையை ரசிங்க, ஒரு மிருகங்களை ரசிங்க. ஒரு பூனை இருக்குதுன்னா அதை ரசிங்க, ஒரு கோழி இருக்கா அதை ரசிங்க, அதை ரசிங்க. அந்த மிருகம் வந்து உங்கள்கிட்ட வரும். ஒரு பூனையை ரசிக்கிறீங்களா, ஒரு அன்பா கொஞ்சுறீங்களா, மைண்ட் வந்து அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும் அதுக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதுக்கு எந்த எதிர்பார்ப்புமே நம்மள்ட்ட கிடையாது. ஒரு பூனைக்கோ ஒரு நாய்க்கோ வந்து நம்ம இது பண்ணாதான் உங்ககிட்ட அன்பா இருப்பேன் அப்படின்லாம் கிடையாது. ஹாய் கோல்டு ஃபேஷன், அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ். வலைக்கும் சலாம். அந்த பூனையோ அந்த ஒரு மாடா இருந்தாலுமே சரி, அதுக்கு வந்து ஒரு அதுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா நம்மள்ட்ட அன்பா இருக்கும், புரியுதுங்களா? அது வந்து நீ இப்படி பண்ணாதான் நான் உனக்கு இதை கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லாது. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதனால முடிஞ்ச வரைக்கும் டிப்ரெஷன்ல இருக்கீங்களா, வேற விஷயங்களை வந்து அந்த உலக வாழ்க்கைங்கிறது வந்து அந்த மிஷினரி லைஃப்ல இருந்து கொஞ்சம் வெளியில வாங்க. செல்போன் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க.
அதுக்கப்புறம் வந்து இயற்கையை ரசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்குதா, இயற்கையை ரசிங்க. ஒரு வெளியில போங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடுங்க. அப்பா எப்போதுமே ஒரு மனுஷனுக்கு வந்து திருப்தி தரக்கூடியது என்ன தெரியுமா? நல்ல சாப்பாடு தான். அதனால பிடிச்ச சாப்பாடை, பிடிச்ச உணவை பிடிச்ச இடத்துல சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குங்க. மைண்டை வந்து ரிலாக்ஸ் ஆக்கிக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எப்பா என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க, நான் எந்த பிரச்சனைக்குமே வரல அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. நான் சொல்றது சரிதானே சொல்லுங்க. நான் சொல்றது சரியா தவறா சொல்லுங்க. நிறைய பேர் இப்ப என்னோட லைவை வந்து நாற்பத்தி ஆறு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. வாட்ச் பண்ற எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். எங்க அண்ணன் அப்துல் காதர் அண்ணன், ஷேக் காதர் அண்ணன் எங்க போனாருன்னே தெரியல. கோரிப்பாளையம், அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், நானும் வேலை தேடிக்கொண்டுதான் உள்ளேன். கண்டிப்பா கண்டிப்பா. வலைக்கும் சலாம். வேலை தேடுங்க, கண்டிப்பா கிடைக்குமா, கவலைப்படாதீங்க. நிறைய இன்டர்வியூஸ் வந்து அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நமாஸ் படிங்க. நீங்க நமாஸ் படிக்கிறீங்களா, கண்டிப்பா அல்லாஹ் கிட்ட துவா பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம ஒரு விஷயத்த வந்து ஒரு வாட்டி நம்ம சொல்லும் போது கிடைக்காதுங்க, திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம அந்த பவர், அதாவது இந்த இயற்கைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பவர் இருக்கு. கண்டிப்பா நமக்கு இது நடக்கணும் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ரேயர் பண்ணா கண்டிப்பா ஒரு நாள் கண்டிப்பா நடக்கும். மனசு தளராதீங்க. கோரிப்பாளையம், உங்க நேம் தெரியல, எங்க இருந்து பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா வந்து தேடிக்கிட்டே இருங்க. ஆனா நான் ஒரே ஒரு டிப்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவேன், என்னுடைய படிப்புக்கு ஏத்த மாதிரிதான் வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா ஆஹ் அது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கிடைக்குமான்னு தெரியல. ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா கிடைக்கிற வேலையை வந்து முதல்ல வந்து நீங்க வேலை தேடுறீங்க, ஒரு ஃப்ரெஷ்.